விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும்போது இடையில ஆம்புலன்ஸ் வருது. அப்போ அவர் அவருடைய ஒரு கொடி பேரை சொல்லி இந்த கொடி கட்டிக்கிட்டு இவ்வளவு ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது வருதுன்னு கேட்கிறார். இது எல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புகிறது. ஆக மயங்கி விழுதுன்னு அவர்களுக்கு எப்படி ஆம்புலன்ஸ்காரங்க தெரியும்? கூட்டம் நடத்துறாங்க, மேல இருக்கிறாங்க, மேல ஏறி பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும். நானும் கூட்டத்தில் போய் நூத்தி அறுபத்தி மூணு தொகுதிக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். முன்கூட்டியே பல ஆம்புலன்ஸ் நிறைந்து சைலண்ட்ல ஒளியில வந்துகிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, எதுக்கு இந்த ஆம்புலன்ஸ் வருது வருதுன்னு அவர் அந்த கூட்டத்திலேயே பேசுறது அந்த தொலைக்காட்சியில பார்த்தேன். ஆக இதெல்லாம் ஒரு சந்தேகம் எழுப்புகிறது. இதையெல்லாம் ஒரு முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்பதுதான். நேற்றைய தினம் டிவிகே பொதுக்கூட்டம், அதனுடைய கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் கரூரில் நடந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாகவும் அதிலே பல பேர் மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்ட போது அதில் இதுவரை முப்பத்தி ஒன்பது பேர் இறந்துள்ளதாகவும் சுமார் இந்த அரசு மருத்துவமனையிலே ஐம்பத்தி ஒரு பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதில் இரண்டு பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாகவும் தனியார் மருத்துவமனையில் முப்பது பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் கிடைத்துள்ளன. பாதுகாப்பு குறைபாடுகள் இருப்பதாக தொலைக்காட்சியில் பார்க்கின்ற பொழுது தெளிவாக தெரிகிறது. ஏற்கனவே நடந்த மாவட்டத்தில் நடந்த டிவிகே அந்த பிரச்சார கூட்டத்திலும் முழுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக தெரியவில்லை. இதெல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்தால் நான் இதை குறிப்பிடுகிறேன். அதோட இந்த கட்சி மட்டுமல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கின்றேன். அந்த நிகழ்ச்சியில் கூட காவல்துறை எங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கல. இந்த அரசு காவல்துறைகள் எதிர்கட்சி என்ற பார்வையில முழுமையான பாதுகாப்பு கொடுப்பதில்லை. இந்த முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த தள்ளுமுள்ளுகளை சரி செய்திருக்கலாம், இந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம். இன்றைக்கு நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பை வழங்குவது அரசுடைய கடமை, முதலமைச்சருடைய கடமை, காவல்துறை கடமை.
ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்காங்க.
அந்த அந்த கடமையில் இருந்து அவர்கள் தவறிவிட்டார்கள். அதனால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது.
சார், அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் கமிட்டி அமைச்சிருக்காங்க, அதை நீங்க எப்படி
ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்காங்க. ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்காங்க.
தானே ஒரு நபர் கமிச்சு அமைச்சிருக்கிறாங்க. இவ்வளவு வேகமா துரிதமா இந்த ஒரு நபர் கமிஷன் அமைப்பதில் என்ன நோக்கம்னு எனக்கு தெரியல. அமைச்சிருக்கிறாங்க. இப்ப நான் வந்து நேற்றைய தினம் சென்னைக்கு போயிருந்தேன். இரவு தான் இரண்டு மணிக்கு தான் வீடு போயிருந்தேன். காலையில் எழுந்த உடனே வந்தேன். உங்க தொலைக்காட்சியில் பார்க்கின்ற செய்தி வச்சு தான் இந்த பேட்டியை நான் கொடுத்துட்டு இருந்தேன். அது மட்டும் இல்ல, நான் வருகின்ற பொழுது கிடைக்கப்பட்ட தகவல் கிடைக்கப்பட்ட தகவல் விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும் போது இடையில் ஆம்புலன்ஸ் வருது. அப்போ அவர் அவருடைய ஒரு கொடி பேரை சொல்லி, இந்த கொடி கட்டிட்டு இவ்வளவு ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது வருதுன்னு கேட்கிறார். இது எல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புகிறது. ஆக மயங்கி விழுதுன்னு அவருக்கு எப்படி ஆம்புலன்ஸ்காரங்களுக்கு தெரியும்? கூட்டம் நடத்துறாங்க, மேல இருக்கிறாங்க. மேல ஏறி பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும். நானும் கூட்டத்தில் போய் நூத்தி அறுபத்தி மூணு தொகுதிக்கு போயிட்டு வந்திருக்கிறேன். மேல இருந்து பார்த்தா எல்லாமே தெரியும். அப்படி முன்கூட்டியே பல ஆம்புலன்ஸ் நிறைந்து சைலண்ட்ல ஒளியில வந்துகிட்டு இருக்கும்போது அவர் சொல்றாரு, எதுக்கு இந்த ஆம்புலன்ஸ் வருது வருதுன்னு அவர் அந்த கூட்டத்திலேயே பேசுறது அந்த தொலைக்காட்சியில பார்த்தேன். ஆக இதெல்லாம் ஒரு சந்தேகம் எழுப்புகிறது. இதையெல்லாம் ஒரு முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்பதுதான்.
சார், இப்ப பத்தாயிரம் பேர் கலந்துக்குருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருபத்தி ஏழாயிரம் பேர் கலந்துட்டாங்கன்னு சொல்லி போலீசார் வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. அவங்க கிரௌட் அதிகமா வந்துச்சு, எங்கிட்ட கேட்ட அனுமதியில வந்து பத்தாயிரம் பேர் தான் கலந்துக்குருவாங்கன்னு சொன்னாங்க. அவங்க பிரஸ் இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்தது எங்களால என்ன பண்ண முடியுன்ற மாதிரி காவல்துறை சொல்றாங்க.
இதுக்கு முந்தைய நாலு மாவட்டத்தில் நடந்திருக்குல்ல, நான்கு மாவட்டத்தில் இதே கட்சியுடைய தலைவர் பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கார். அந்த பொதுக்கூட்டத்தில் எவ்வளவு பேர் வந்து கலந்துட்டாங்க, எவ்வளவு பேர் எழுதி கொடுத்தாங்கன்னு இந்த காவல்துறைக்கு தெரியாதா? இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? ஆகவே அவருடைய கடமையிலிருந்து தட்டி கழிப்பதற்காக இந்த அறிவிப்பை கொடுத்திருப்பதை நான் கருதுகிறேன்.
சார், இந்த நிகழ்வுக்கு பொறுப்பேற்று விஜய் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? நீங்க
இதையெல்லாம் நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் வந்து ஒரு கற்பனையான கேள்வியை தான் நான் பார்க்கிறேன். நடவடிக்கை எடுப்பாங்களா, எடுக்க மாட்டாங்களா? ஏங்க இவ்வளவு பெரிய துயரம் நடந்திருக்கு, அதைத்தான் பார்க்கிறேன். இன்றைக்கு போன உயிர் மேல முடியுமா? நம்ம குடும்பத்துல நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் இழந்தா நமக்கு எவ்வளவு வேதனை, அதை முதல் நினைக்க வேண்டும்.
சார், ஒரு
சார், உயிரிழந்த குடும்பம் நீங்க சொன்ன மாதிரி எட்டே மாசம் நடத்த வேண்டிய
யாராக சொல்றதுகள் அரசியலுக்கு அப்பால் பட்டு பேசுங்க, தயவு செய்து. அரசியல் இது எந்த இடத்துல தவறு நடந்தது, அது எப்படி என்ன காரணத்துக்கு நடந்தது, இதைத்தான் நாம் அலசி ஆராய்ந்து அதற்கு ஒரு இறுதி வடிவம் கொடுக்க வேண்டும்.
சார், உயிரிழந்த குடும்பத்தை
இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படாதுன்னு பார்க்க வேண்டும்.
உயிரிழந்த குடும்பம்.
இதையெல்லாம் பார்க்க வேண்டும். இதை விட்டுவிட்டு இது இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா, இதுக்கு இதையெல்லாம் வந்து பேசுவது இந்த இடத்தில் சரியாக இருக்காது என்பது என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்ல, இப்படி
சம்பந்தப்பட்டவர் வந்து அந்த மக்களை பார்க்கவே இல்லை இது வரைக்கும். நேற்று இது வரைக்கும் அவங்க கட்சிக்காரங்க அவரை வந்து பார்க்கலைங்கிற.
சார் நான் சொல்றேனே, விலை மதிக்க முடியாத விலை மதிக்க முடியாத உயிரை இழந்து இருக்கிறோம். இந்த நேரத்துல ஒவ்வொருவரும் எந்த மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியாது. ஒவ்வொருவரும் ஒரு மனநிலையில் எப்படி இருப்பார் நமக்கு தெரியாது. எங்களை பொறுத்த வரைக்கும், நம்முடைய இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் மனித உயிர் முக்கியம்.